கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகி S.M. நாதன் எம்.ஜி.ஆர். பிறந்த நாள் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு வீடு திரும்பும் போது சாலை விபத்தில் சிக்கி மரணமடைந்தது குறித்து அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மா ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரது குடும்பத்திற்கு கழகத்தின் சார்பில் 3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் சின்னம்மா தெரிவித்துள்ளார். அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மா இன்று வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், கோவை மாநகர் மாவட்டம் காளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த திரு S.M. நாதன் சர்க்கார் சாமக்குளம் ஒன்றியம் கீரணத்தம் ஊராட்சியில் நடைபெற்ற புரட்சித் தலைவர் டாக்டர் எம்.ஜி.ஆரின் பிறந்த நாள் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு விட்டு வீடு திரும்பும் போது ஏற்பட்ட சாலை விபத்தில் சிக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மரணமடைந்து விட்டார் என்ற செய்தி கேட்டு ஆற்றொணா துயரமடைந்ததாக தெரிவித்துள்ளார். புரட்சித் தலைவி அம்மாவின் உள்ளமெல்லாம் நிறைந்திருக்கும் தம் உயிரினும் மேலான தமது அருமை கழக உடன்பிறப்புகள் சாலைகளில் பயணிக்கும் போது மிகுந்த பாதுகாப்புடனும் எச்சரிக்கையுடனும் செல்ல வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக சின்னம்மா குறிப்பிட்டுள்ளார். அன்பு சகோதரர் திரு நாதனை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் அமைதி பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாகவும் அவரது குடும்பத்திற்கு கழகத்தின் சார்பில் குடும்ப நல நிதியுதவியாக 3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அறிவித்துள்ளார்.